அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் பலஸ்தீன் இஸ்ரேல் மோதல்கள் பற்றி, சண்டைகள் பற்றி ஏராளமான விஷயங்களை பார்த்து வருகிறோம். இந்த நேரத்தில் யூதர்கள் பற்றி குர்ஆன் ஏராளமான குறிப்புகளை சொல்கிறது. ஹதீசுகளிலும் யூதர்கள் பற்றி நிறைய ஏராளமான செய்திகள் நிறைந்து கிடக்கிறது. அந்த செய்திகளில் சிலவற்றை நாம் அறிந்து கொள்வதும் அவசியம் என்று நாம் கருதுவதனால இன்னைக்கு ஒரு அழகான வரலாற்றை, யூதர்கள் பற்றிய ஒரு சிறப்பான வரலாற்றை, அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏன் எதிர்க்கிறார்கள், மார்க்கத்தை ஏன் எதிர்க்கக்கூடியவர்களாக தங்களை கட்டமைத்திருக்கின்றனர் என்பது சம்பந்தமாக விளக்கக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலேயே நிகழ்ந்த ஒரு அழகான வரலாற்று குறிப்பை, நபிமொழிகளின் தொகுப்பை உங்களுக்கு சொல்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இறுதி நபி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் கணிந்துவிட்ட கால சமயத்துல மதீனாவிலே யூதர்கள் இரண்டு மூன்று கூட்டங்கள், பனு குரைலா என்ற பெயரிலே ஒரு கூட்டம், பனு நலீர் என்ற பெயரிலே ஒரு கூட்டம், பனு கைனுகா என்ற பெயரிலே ஒரு கூட்டம். இந்த மூன்று கூட்டத்தை பற்றியும் இந்த இந்த மூன்று கூட்டம் மதீனாவிலிருந்து வெளியேற்றது பற்றியும் வெளியேற்றப்பட்டது பற்றியும் விரிவான குறிப்புகள், விரிவான பதிவுகள் நம்முடைய தளத்தில் இருக்கிறது. நீங்கள் அதை தேடி பார்த்துக் கொள்ளுங்கள். இப்ப அந்த வரலாறை நான் முழுமையாக சொல்ல சொல்வதற்காக வேண்டி செல்லவில்லை. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவிலே இன்றைக்கு இன்றைக்கு மஸ்ஜிது குபா அமைந்திருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு இடத்துல வந்து அவங்க என்ன செய்றாங்க, தங்கி இருக்கிறாங்க. தங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல மதீனாவில அந்த யூத கூட்டத்தில் முக்கிய கூட்டமாக இருக்கக்கூடிய அந்த பனி பனு நதீர் குலத்தில நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வைத்தான் உங்களுக்கு இப்போது நான் சொல்ல போகிறேன். உம்முல் முஃமினீன் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். சஃபியா அவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய மனைவி பிற்காலத்துல. ஆனால் அவங்க எங்க பிறந்தவங்க? யூத குலத்துல பிறந்தவங்க. ஒரு யகூதி பெண்மணி தான் யாரும் அவங்க ஆரம்பத்துல. பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு செய்றாங்க, நபிகள் நாயகம் அவர்களை திருமணம் செய்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு நான் இரண்டாவது வருகிறேன். இந்த சஃபியா பின் ஹுயைபின் அக்தப்ங்கிறவங்க அவங்க வீட்டுல இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வந்துட்டாங்க? மஸ்ஜிதுல் குபாவுக்கு வந்து, மஸ்ஜிதுல் குபா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு அபு அய்யூபுல் அன்சாரியுடைய என்று நினைக்கிறேன் அந்த தோழர் வீட்டுல என்ன செய்றாங்க, தங்கி இருக்கக்கூடிய செய்தி இந்த சஃபியா அவர்களுக்கும் வருகிறது. சஃபியாவினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஹுயை இப்னு அஹ்தப். இவர் பனு நலீருடைய யூதர்களுடைய அந்த யூத குலத்தினுடைய தலைவர்களாக, முக்கிய தலைவராக இருந்தவர், அவருக்கும் வருகிறது. அப்ப இந்த நேரத்துல சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தகப்பனார் ஹுயை இப்னு அஹ்தபும் அவருடைய சகோதரர் அபூ யாசிரும் என்ன செய்றாங்க, சந்தித்துக் கொள்கிறார்கள். சந்தித்துக் கொண்டு இப்படி ஒரு நபி வந்திருக்கிறாராமே, தௌராத்தில் நமக்கு ஒரு இறுதி நபி வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இஞ்சியிலேயும் அஹமது என்ற பெயரிலே அது சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படி வந்த ஒரு அந்த நபி வந்திருக்கிறாராமே, அவங்க அங்க மஸ்ஜிதுல் குபா இருக்கக்கூடிய இடத்துல தங்கி இருக்கிறாராமே என்று யாரு சஃபியா அவர்களுடைய தகப்பனாரும் சிறிய தகப்பனாரும் என்ன செய்றாங்க, பேசிக் கொள்கிறார்கள். இதை சஃபியா என்ன செய்றாங்க, கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. பிற்காலத்தில் இந்த விஷயத்தை என்ன செய்றாங்க, சொல்றாங்க, கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. சஃபியா சொல்றாங்க, என்னுடைய சிறிய தகப்பனாருக்கும் நான் விருப்பமான ஒரு மகளாக இருந்தேன், என்னுடைய தகப்பனாருக்கும் நான் விருப்பமான ஒரு மகளாகத்தான் இருந்தேன். அவங்க அவங்க யார், யூத குலத்தினுடைய பனு நலீர் என்ற அந்த யூத குலத்தினுடைய தலைவர்களாக யார் இருந்தாங்க, சஃபியாவுடைய தகப்பனாரும் இருந்தாங்க, அவருடைய சிறிய தகப்பனாரும் இருந்தாங்க. இப்ப இந்த ரெண்டு பேரும் கூடி பேசுறாங்க. பேசிக்கிட்டு ஒரு நாள் நம்ம போய் பார்த்துருவோம், அவங்க நபின்னு சொல்லாங்களே, நபிதானாங்கிறத நம்ம என்ன செய்வோம், பரிசோதிச்சிருவோம், அதை போய் பார்த்தாலே அடையாள அடையாளங்களை வைத்து நம்ம என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லிவிட்டு ஒரு நாள், அதாவது காலை சூரியன் உதயமாகுவதற்கு முன்பு அந்த ஃபஜ்ருடைய நேரத்துக்கு முந்தி ஒரு இருட்டு கலந்த நேரம் இருக்குமா இல்லையா, இப்ப வெளிச்சம் இல்லாம ஃபஜ்ருடைய வெளிச்சம் வருவதற்கு முன்னால ஒரு இருள் சூழ்ந்த நிலை இருக்கும். அந்த நேரத்திலேயே என்ன செய்தாங்க, என்னுடைய தகப்பனாரும் சிறிய தகப்பனாரும் வீட்டிலிருந்து புறப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் குபாவுடைய அந்த பகுதிக்கு என்ன செய்தாங்க, போறாங்க. போனவங்க என்ன செய்றாங்கன்னாக்கா அந்த நாள் முழுவதும் வரவில்லை. அந்த நாள் முழுவதும் அங்கே இருந்து நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் என்ன பேசுகிறார்கள், அவங்களுடைய அந்த நடைமுறைகள் எப்படி இருக்கிறது, அவங்களுடைய அந்த செயல்கள் எப்படி இருக்கிறது, அவங்களுடைய அந்த போக்குவரத்துக்கள் எப்படி இருக்கிறது, பேச்சு வழக்குகள் எப்படி இருக்கிறது, அவங்களுடைய அந்த குணநலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை அந்த நாள் முழுவதும் இருந்து என்ன செய்யறாங்க, கண்காணிக்கிறாங்க. கண்காணித்து விட்டு சூரியன் மறைந்த பிறகு, சூரியனுடைய மறைவுக்கு பிறகு, நல்ல இருட்டான பிறகு அந்த சஃபியா சொல்றாங்க, என்ன செய்றாங்க, என்னுடைய தந்தையும் சிறிய தகப்பனாரும் என்ன செய்றாங்க, ரொம்ப தளர்ந்து போய் அசந்து போய் மெதுவாக நடந்து ரொம்ப ஒரு சோர்வுற்றவர்களாக, ஒரு சோகம் நிறைந்தவர்களாக என்ன செய்றாங்க, அதாவது ரொம்ப டயர்டு அசதியினால ரொம்ப தளர்ந்து போய் என்ன செய்றாங்க, சோர்வடைந்த நிலையில வீட்டுக்கு வராங்க. வீட்டு வருகின்ற பொழுது நான் என்ன செய்தேன், அவங்களோட அவங்களை முகமலர்ச்சியோடு வரவேற்றேன். அவங்க என்ன செய்யல, மௌனத்தையே பதிலாக்கினார்கள். என்னை கண்டுகொள்ளவில்லை. நான் பேச்சு கொடுத்தேன், என்னுடன் பேசவில்லை. ரெண்டு பேருமே மௌனமாக இருந்தார்கள், அமைதியாக இருந்தார்கள். அந்த சமயத்துல என்னுடைய சிறிய தகப்பனார் செய்தாருனாக்கா, என்னுடைய தகப்பனார்ட்ட ஹுயைப்னு அஹ்தப்ட்ட கேட்டாங்க, அது நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா, அவர் அவர் தானா, அவர் அவர் தானாக்கா நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌராத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த நபர் தானா, தௌராத்துல முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நபர் தானான்னு சொல்லிட்டு யாருடைய சஃபியா நகையுடைய சிறிய தகப்பனாரு சஃபியா அவர்களுடைய தகப்பனார்ட்ட கேட்கும்போது அவர் சொல்றார், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர் அவர்தான், அதை மாற்றமே இல்லை. ஏன்னா எந்த தன்மைகள் இங்க தௌராத்துல சொல்லப்பட்டிருக்கிறதோ, எந்த தன்மைகள் இஞ்சில விளக்கப்பட்டிருக்கிறதோ, அந்த தன்மைகள் அந்த அடையாளங்கள் அனைத்தும் இவரிடம் இருக்கிறது, இவர் அவரே தான், சந்தேகமே இல்லை என்று சொன்னதும் அப்ப அந்த சிறிய தகப்பனார் சஃபியா நாயகியினுடைய சிறிய தகப்பனார் கேட்கிறாங்க, அப்ப என்ன நினைக்கிறீங்க, அப்ப அவங்களுக்கு நம்ம கட்டுப்பற்ற வேண்டியதுதானே, அப்ப நபி வருவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, அப்ப அந்த இறுதி காலத்துல நபி வந்து விட்டார், அப்ப அவருக்கு நம்ம கட்டுப்பட்டு செய்வோம், வந்து அவருடைய வழியில் நம்ம செல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த சஃபியாவுடைய தகப்பனாரு ஹுயை இப்னு அக்தப் சொன்னாங்க, இல்ல உதுவானுஹு அலாமா பகைத்து அபதா, நான் உயிர் வாழக்கூடிய காலம் முழுவதும் அவரை நான் எதிர்த்து கொண்டுதான் இருப்பேன், அவருக்கு நான் கட்டுப்பட மாட்டேன், அவருடைய அவருக்கு கட்டுப்பட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன், அவரை எதிர்க்கக்கூடிய அணியில நான் இருப்பேன் என்று யார் சொல்றா? உண்மையை அறிந்த பிறகும், நபிகள் நாயகம் நபிதான் என்று அறிந்து விட்ட பிறகும் அந்த சஃபியா நாயகியினுடைய தகப்பனார் செய்றாங்க, நான் எதிர்க்க போறேன். ஏன் அதுக்கு என்ன காரணம்னாக்கா, இந்த இறுதி நபி என்ன செய்வாரு, யூத குலத்துல வருவாருன்னு நாங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், இறுதி நபி வருவாருன்னு தெரியும், அவருடைய அடையாளங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னா யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஹும், அவங்க பிள்ளைகளை அறிவது மாதிரி இந்த இறுதி நபியை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, இவர் இறுதி நபி தான் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தௌராத்திலேயும் இஞ்சியிலேயும் இவரை பற்றிய குறிப்புகள் இருக்கிறது. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க, அது யூத குலத்துல வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. அவங்க என்ன செய்யல, யூத குலத்துல வரல, குறைஷிகளுடைய ஹாஷிம் குலத்துல என்ன செய்றாங்க, வந்தாங்க. இந்த குல வெறியினால, இந்த ஒரு இன வெறியினால என்ன செய்தாங்கன்னாக்கா, அவங்க நபியாக இருப்பது இவர்கள் அறிந்த நிலையிலும் கூட நான் அவரை ஏற்க மாட்டேன், அவரை எதிர்த்துத்தான் நான் வாழப் போகிறேன் என்று என்ன செய்வாரு ஹுயை இப்னு அக்தப் செய்வாங்க, சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யகூதி பெண்ணாக, யூத பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே என்ன செய்வாங்கன்னாக்கா ஒரு கனவு காணுவாங்க. என்ன காணுவாங்கன்னாக்கா, அந்த வானத்தினுடைய முழு நிலவு இருக்கு இல்லையா, அந்த முழு நிலவும் அவர்கள் மடியில் விழுவது போன்று என்ன செய்வாங்க, ஒரு கனவை காணுவார்கள். இந்த கனவு பற்றிய விவரத்தை தன்னுடைய தந்தையிடமும் சொல்வார்கள், தன்னுடைய கணவரிடமும் சொல்வார்கள். அவர்களுடைய கன்னத்துல ஓங்கி அறைந்து விடுவார்கள். ஏன்னாக்கா அந்த கணவனுடைய விளக்கத்தை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அந்த கனவுடைய விளக்கம் என்னன்னாக்கா, அரபி குலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மன்னரை, ஒரு அரசரை நீ திருமண அரசருக்கு நீ கழுத்தை நீட்டக்கூடிய காலம் வரும் என்று அந்த கனவுக்கு விளக்கத்தை அப்போதே என்ன செய்றாங்க, சொல்லி வச்சாங்க. அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்படி இருக்கிறது. அந்த யூதர்களை பற்றிய அந்த மதீனாவுடைய பிரச்சனைகளை பற்றி இது தனித்தனி பதிவுகள் இருக்கிறது, நீங்க என்ன பார்த்துக் கொள்ளுங்கள். அப்போ ஒரு காலம் வருகிறது, பனு நலீர் என்ற அந்த யூத கூட்டத்திற்கு எதிராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, போர் பிரகடனம் செய்கிறார்கள் மதீனாவில. அப்ப அந்த போர்ல வந்து என்ன செய்றாங்க, அவங்க மதீனாவை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள். அந்த போர்ல சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கணவராக இருந்த கினானா என்பவர் என்ன செய்யறாரு, கொலை செய்யப்படுறாரு. அது கொலை செய்யப்படுறாரு. இந்த இன்னும் இந்த அவங்களுடைய இன்னும் பலர்களும் செய்றாங்க, கொலை செய்யப்படுறாங்க. அந்த போரில் கைதியாக யாரு, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா செய்றாங்க, கைதியாக கைது செய்யப்பட்டு படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட பிறகு அந்த கனிமத் பொருள்களை பிரிக்குகின்ற பொழுது பலருடைய பலருக்கும் கிடைத்ததெல்லாம் பிரித்து கொடுக்குகின்ற பொழுது இந்த சஃபியா நாயகி அவர்கள் யூதகுலத்தினுடைய தலைவருடைய ஒரு மகளாக இருந்ததுனால அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னாக்கா மற்ற யாருக்கு அதை செய்ய மாட்டாங்க, பிரிச்சு கொடுக்க மாட்டாங்க. முதல்ல சஃபியாவிடம் வந்து சொல்லிடுவாங்க, நீங்க யூத பெண்ணாக இருக்கிறீங்க, உங்க யூத மதத்துல இருப்பது இருப்பதா இருப்பதா அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதா என்பது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இந்த இஸ்லாத்தில் நிலையில நிருப நிர்பந்தம் இல்லை, கட்டாயம் இல்லை, யாரையும் கட்டாயப்படுத்தி இஸ்லாத்தில் கொண்டு வருவதற்கு எனக்கு அனுமதியும் இல்லை. அப்ப நீங்க யூத குலத்துல பிறந்தவங்களா இருக்கிறீங்க, அந்த யூத குலத்து பெண்ணாகவே நீங்கள் தொடர்வதா அல்லது இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வதா என்பது உங்களுடைய முடிவை பொறுத்ததாக இருக்கிறது, அதை நீங்களாகவே தெரிவு செய்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு விருப்பம் அளித்து விட்டார்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நான் இஸ்லாத்தில் இணைந்து விடுகிறேன் என்ன செய்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க அந்த தலைவருடைய மகளாக இருந்ததுனால அவங்களுக்கு செய்யக்கூடிய மரியாதையினால பல பேர் என்ன செய்வாங்க, இஸ்லாத்துக்கு வருவாங்கிறதுனால அந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்வாங்க, நபிகள் நாயகமே என்ன செய்றாங்க, திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள். இப்படி கைபரில் வைத்து திருமணம் முடித்து விட்டு நபிகள் நாயகம் மதீனாவிற்கு யார சஃபியா நாயகியை அழைத்து வருகின்ற பொழுது சஃபியா நாயகி என்ன செய்றாங்க, பேரழகியாக இருந்தாங்க. ஒரு இளவரசி, கிட்டத்தட்ட அந்த ஒரு இளவரசி மாதிரி அவங்க இருந்தாங்க, நல்ல ஒரு அழகுள்ள பெண்மணியாக இருந்தாங்க. அப்ப அவங்களை பார்ப்பதற்கு மதீனாவில் உள்ள பெண்கள் எல்லாம் வந்து என்ன செய்வாங்க, பார்த்துட்டு போவாங்க. அந்த சமயத்தில் ஆயிஷா நாயகி என்ன செய்வாங்க, வந்து பார்த்துட்டு போகும்போது ஆயிஷா நாயகிக்கு பின்னால் யாரு, நபிகள் நாயகம் சென்று சஃபியாவை பத்தி உன்னுடைய கருத்து என்ன என்று கேட்கின்ற பொழுது, சஃபியாவை பத்தி என்னுடைய கருத்தை நான் என்ன சொல்ல இருக்கிறது, அவரு அவங்க ஒரு யூத பெண்மணி அவ்வளவுதான் என்று கோபத்தில் செய்வாங்க, சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, அப்படி சொல்லாத, அவங்க யூத பெண்மணியாக இருந்தாலும் தற்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், தற்போது இஸ்லாமிய பெண்மணியாகத்தான் அவங்க என்ன செய்றாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விஷயத்தை என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அது ஆயிஷாவுக்கு என்ன செய்வாங்க, ஒரு அறிவுரையாக அந்த விஷயங்களை சொல்லுவாங்க. இப்படி அந்த சஃபியா பின் துஹை அவர்கள் நபிகள் அங்க யூத பெண்ணாக இருக்குகின்ற அந்த காலகட்டத்திலேயே நபிகள் நாயகத்தினுடைய தூதுத்துவம் பற்றி அவர்கள் வீட்டில் பேசப்பட்டதையும் அவர்கள் வீட்டில் அதை பற்றி அவங்க என்ன செய்யறது சொன்னதையும் பிற்காலத்தில் செய்வாங்க, மக்களுக்கு சொல்லுவாங்க. அப்ப இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், அந்த யூதகுலத்தினுடைய முக்கிய தலைவர்கள் பலர்கள் இந்த இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் என்பதை அறிந்தும் அதை நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் உள்ள நல்லவர்கள் அப்துல்லா இப்னு சலாம் போன்றவர்கள், அந்த மாதிரி சஃபியா பின் துஹை போன்றவர்கள் செய்தாங்க. இது மாதிரி பல பேர், நிறைய பேர் லிஸ்ட் இருக்கிறது. பல பேர் இஸ்லாத்தை நபிகள் நாயகத்துடைய காலத்திலேயே ஏற்றுக்கொண்டார்கள். சிலர்கள் நபிகள் நாயகத்தையே கொலை செய்வதற்கு முயற்சித்தார்கள். இப்படி இவர்களை பற்றி இன்னும் ஏராளமான குறிப்புகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த குறிப்புகளை ஒவ்வொன்றாக உங்களுக்கு நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் கூறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த விஷயங்கள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்கள் வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.